அத்தனை உறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று பகல் வர வேண்டிய வீடியோ வரவில்லை, தவிர்க்க முடியாத காரணங்களால. அதையும் சேர்த்து இந்த வீடியோவில் பகிர்ந்து விடுகிறேன். கொஞ்சம் வீடியோ நீளமாக இருந்தால் மன்னித்துக் கொள்ளுங்கள். நாளை 26ஆம் தேதி 12ஆம் மாதம் 2024 கிளிநொச்சி மாவட்டத்துக்கான அபிவிருத்தி குழு கூட்டம் இருக்கிறது. நாளை கச்சேரி, கிளிநொச்சி கச்சேரியில். அங்கே வந்து கச்சேரி இருக்கிறதா அல்லது வந்து சம்பவம் இருக்கிறதா அல்லது வந்து என்ன நடக்க போகிறது அப்படின்றது வந்து நாளைக்கு தான் பார்க்கலாம். ஆனால் டாக்டர் அர்ச்சுனா வந்து ஒரு வலையொலி ஒன்றுக்கு வழங்கிய பேட்டி, அதாவது இரவு வழங்கிய பேட்டியில் வந்து சொல்லியிருக்கார், நாளைக்கு வலையொலி சகோதரர்கள் எல்லாருமே வந்து கிளிநொச்சி கச்சேரிக்கு வாங்க, நாளைக்கு சம்பவம் இருக்கு அப்படின்னு சொல்லி. பார்க்கலாம் அங்கே வந்து என்னென்ன விதமான ஊழல்கள், என்ன விதமான பிரச்சனைகள், எந்த வீதிகள் வந்து காப்பட்டுன்னு சொல்லி போட்டு களிமண்ணை போட்டிருக்கிறாங்க அல்லது களிமண்ணை போட்டுட்டு காப்பட்டுன்னு காசு வாங்கியிருக்கிறாங்க, இப்படியான நிறைய விஷயங்கள் தோண்டப்பட இருக்கிறது. வீடு கட்டுமான பணிகளில் வந்து என்னென்ன விஷயங்கள் இடம்பெற்றது, அதில் வந்து என்ன ஊழல்கள் இருக்குது, இப்படி நிறைய பிரச்சனைகள் நாளைக்கும் டாக்டர் அர்ச்சுனாவால் கிளிநொச்சி கச்சேரியில் வந்து கேள்விகள் முன்வைக்கப்படும். அங்கே கிளிநொச்சி அபிவிருத்தி குழு கூட்டத்தில் நிச்சயமாக அதுக்காக காத்துட்டு இருக்கிறோம். நிறைய பேர் என்னென்ன விஷயங்கள், என்ன ஊழல்கள் டாக்டர் அர்ச்சுனா தகவல் திரட்டி வச்சிருக்கிறார், அது சம்பந்தமாக என்னென்ன விஷயங்கள் நாளைக்கு யார் யாருடைய மண்டை உருள போகிறது. ஆனால் எனக்கு தெரிந்த அளவுக்கு வந்து கிளிநொச்சியில் இருக்கின்ற அரசாங்க ஊழியர்களிடம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா, அதாவது வந்து கிளிநொச்சியினுடைய எல்லா பகுதிகளிலும் இருக்கின்ற அரசாங்க ஊழியர்கள் எல்லாருமே வந்து இப்போ ஒரு இந்த யாழ்ப்பாணத்தினுடைய அபிவிருத்தி குழு கூட்டத்துக்கு பிறகு சுறுசுறுப்பாக வேலை செய்ததாகவும் எல்லா கணக்கு வழக்குகள் வந்து எல்லாம் மீளாய்வு செய்யப்பட்டதாகவும் தகவல்கள் கிடைத்தது. நான் கிடைத்த உடனே நான் உங்களுக்கு வந்து ஏற்கனவே நான் பகிர்ந்திருந்தேன். ஆனாலும் இப்பவும் வந்து அது சம்பந்தமான தகவல்கள் கிடைத்து கொண்டே இருக்கிறது. பார்த்தீங்கன்னா சொன்னா வீடு 5 மணி 4:30 5 மணிக்கெல்லாம் வீட்டுக்கு போகின்ற ஊழியர்கள் கூட 7 மணி 8 மணி ஆகியும் காரியாலயங்களில் இருந்து அந்த கணக்கு வழக்குகள் எல்லாம் பார்த்ததாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. எது எப்படியாக இருந்தாலும் நாளை இதற்கான சம்பவம் இருக்கிறது. நாளை பார்க்கலாம் என்ன நடக்கிறது அப்படின்னு சொல்லி. அதே போல கிளிநொச்சி பகுதியில் வந்து அளவுக்கு அதிகமான மதுபான சாலைகள் அமைக்கப்பட்டிருப்பது தொடர்பாக ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருந்தேன். அங்கே இருக்கிற மக்கள் ஆர்ப்பாட்டத்தில் வந்து ஈடுபட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அவர்கள் வந்து இது சம்பந்தமாக அர்ச்சுனா அந்த இடத்துக்கு வர வேண்டும், இது சம்பந்தமாக பேச வேண்டும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அர்ச்சுனா வந்து வேற அலுவல்கள் காரணமாக கொழும்புல நின்றதன் பிரகாரம் கிளிநொச்சிக்கு செல்லவில்லை அந்த ஆர்ப்பாட்டம் நடந்த பகுதிகளில். ஆனால் இன்று பார்த்தீங்கன்னு சொன்னால் மது போதையில், அதாவது கிளிநொச்சி பகுதியில் வந்து மது போதையில் வந்து டிப்பர் ஒன்றுடன் மோதி ஒரு குடும்பஸ்தர் வந்து பலியாகி இருக்கின்ற விஷயம் இடம்பெற்றிருக்கிறது. அதை மட்டும் இல்லாமல் 2 வயது குழந்தையும் பலியாகி இருக்கிறது. டிப்பரோட மோதி டிப்பருடைய சாரதி வந்து மது போதையில் வந்து ஓடியதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 25,000 ரூபாய் அபராதமும் 6 மாதம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சாரதி அனுமதி பத்திரம் வந்து தடையும் செய்யப்படும் அப்படின்னு சொல்லி சட்டங்கள் இருந்தாலும் அங்கே இருப்பவர்கள் மது அருந்தி விட்டு வாகனம் ஓடி விபத்துக்களை ஏற்படுத்துகின்ற விஷயம் இடம்பெற்றுக் கொண்டுதான் இருக்கிறது. உண்மையில இதை வந்து யார் அங்கிருக்கின்ற அரசு அதிகாரிகள், போலீசார், வீதி போக்குவரத்து போலீசார் எல்லாம் கவனிப்பார்களா? அல்லது வீதி போக்குவரத்து போலீசார் வந்து பணத்தை பெற்றுக்கொண்டுதான் இவர்களை ஓட விடுகிறார்களா? நிறைய கேள்விகள் இருக்கிறது. பார்க்கலாம் அதுக்கு என்ன நடக்கிறது அடுத்த கட்டம் அப்படின்னு சொல்லி. கனடாவினுடைய மன்னிக்கவும் கிளிநொச்சியினுடைய எம்பியாக இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கனடாவில் வந்து கோலாகலமாக ஒவ்வொரு விழாக்கள் கொண்டாடி இருக்கிறார். அங்கே கேட்ட கேள்விகள் அது சம்பந்தமான விஷயங்கள் நான் ஏற்கனவே வீடியோவில் பகிர்ந்திருந்தேன். ஆனால் அந்த எம்பி ஆக இருக்கிறவர் வந்து கிளிநொச்சி பகுதியில் வந்து 32,000 ஓட்டுகள் பெற்று பாராளுமன்றம் சென்றார் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அங்கே கிளிநொச்சியை சேர்ந்த மக்கள் எல்லாருமே வாக்கு போட்டது வந்து குறிப்பிட்ட அந்த எம்பிக்கு தான். ஆனால் அவர் அங்கே வந்து மக்களுடைய குறைகளை தீர்த்தாரா அப்படின்னு சொல்லி பார்த்தா இந்த மக்களுடைய குறைகளும் கேட்டு அதை தீர்த்ததாக எந்த விதமான செய்திகளும் இதுவரை வரவில்லை. ஆனால் அவர் உடனடியாகவே வந்து கனடாவுக்கு சென்று விட்டார். அங்கே வந்து கனடாவில் வந்து தமிழ் தேசிய கூட்டமைப்புடைய தமிழ் அரசு கட்சியினுடைய கிளை திறப்புவது சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் எல்லாம் நடந்தது. இது சம்பந்தமாக நான் பேசினேன். ஆனால் இன்று வந்து பார்த்தீங்கன்னா கிளிநொச்சிக்கு வந்து அர்ச்சுனா அங்கே வந்து மக்களினுடைய குறைபாடுகளை கேட்பதற்காக வருவதாக இருந்தது. அவர் பூநகரி வேறு சில பகுதிகளை சென்றதால் வந்து கிளிநொச்சி பகுதிகளுக்கு செல்லவில்லை. ஆனால் அங்கே மக்கள் வந்து டாக்டர் அர்ச்சுனா வருவார்னு சொல்லி 2 மணி வரையும் கால்நடுக காத்திருந்த விஷயம் வந்து சமூக வலைத்தளங்களில் வந்து பகிரப்பட்டிருக்கிறது. உண்மையில கவலைக்குரிய விஷயம் என்னன்னு சொன்னா அந்த ஏழை மக்களாக இருப்பவர்கள் வந்து டாக்டர் அர்ச்சுனா வருவார் அப்படின்னு சொல்லி காத்து கொண்டிருக்கின்ற பொழுது டாக்டர் அர்ச்சுனா அங்கே போவாது அப்படின்றது கவலைக்குரிய ஒரு விஷயமா இருந்தது. ஆனால் நாளை காலை 7 மணிக்கு கிளிநொச்சி கச்சேரியில வந்து டாக்டர் அர்ச்சுனா இருப்பேன் அப்படின்னு சொல்லி அங்கே வந்து உங்களுடைய முறைப்பாடுகளை தரலாம் அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருக்கிறார். நிச்சயமாக யார் யார் முறைப்பாடு கொடுக்க ஆசைப்படுகிறீர்களோ, உங்களிடம் என்ன குறைபாடுகள் இருக்கிறதோ அந்த குறைபாடுகளை நீங்கள் எழுதி டாக்டர் அர்ச்சுனாவிடம் நாளை காலை 7 மணிக்கு கொடுக்கலாம். இந்த வீடியோ வருகின்ற பொழுது அல்லது பார்ப்பவர்கள் யாராவது இருந்தால் நீங்கள் அங்கே அறிவித்துக் கொள்ளுங்கள். நாளை காலை 7 மணிக்கு கிளிநொச்சி கச்சேரிக்கு போனீங்கன்னு சொன்னால் டாக்டர் அர்ச்சுனாவிடம் வந்து உங்களுடைய முறைப்பாடுகளை கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கிறது. அதே மாதிரி டாக்டர் அர்ச்சுனா நான் ஏற்கனவே நேற்று இரவு பகிர்ந்திருந்த வீடியோவில் பகிர்ந்தேன். டாக்டர் அர்ச்சுனா அந்த 34 ஊழியர்களுக்கு வேலை வாய்ப்பு வழங்குவது சம்பந்தமாக சிந்தித்துக் கொண்டிருக்கிறார். எப்படியாவது வேலை வாய்ப்புகள் பெற்றுக் கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் வந்து டாக்டர் அர்ச்சுனாவுடைய முகநூலில் பகிரப்பட்டிருந்தது. இது சம்பந்தமாக நான் சொல்லியிருந்தேன், நிச்சயமாக அதுக்காக டாக்டர் அர்ச்சுனா எப்படியாவது அந்த வேலையை வந்து வாங்கி கொடுப்பார் அப்படின்னு சொல்லி. இன்று நான் என்னுடைய வேலை காரணமாக பார்க்கவில்லை. இன்று பின்னேரம் அவருடைய முகநூல் பக்கம் பார்க்கின்ற பொழுது 34 அந்த ஏழை இளைஞர்களுக்கும் அந்த வைத்திய தொண்டர்களுக்கும் வேலை நிர்ணயிக்கப்பட்டு விட்டது. 25,000த்திலிருந்து 40,000 ரூபாய் வரைக்குமான சம்பளம் அவர்களுக்கு கொடுக்கப்படும். அது மட்டுமில்லாமல் மற்ற 100 ஊழியர்கள் வந்த 100 வைத்திய தொண்டர்கள் வந்தாலும் அவர்களுக்கும் வந்து வேலை இருப்பதாக டாக்டர் அர்ச்சுனா அறிவித்திருக்கிறார். நிச்சயமாக இந்த தகவல்களை அவர்களுக்கு பரப்பினால் நிச்சயமாக அவர்களுக்கும் வேலை வாய்ப்பு இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் டாக்டர் அர்ச்சுனா இன்னொரு விஷயத்தை குறிப்பாக சொல்லியிருந்தார். அவர்கள் இன்னொரு நல்ல வேலையை தேடி போகும் வரையும் இங்கே வந்து வேலை செய்யலாம். அவர்களுடைய இன்றைய வாழ்வாதாரத்தை சரி செய்வதற்கு வந்து அங்கே வேலைக்கு செல்லலாம் என்று சொன்னால் சம்பளம் வழங்கப்படும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து டாக்டர் அர்ச்சுனா வந்து தெரிவிச்சிருந்தார். உண்மையில நல்ல ஒரு விஷயம். அவருடைய அந்த இன்றைய நத்தாராகிய இன்று நல்ல ஒரு விஷயத்தை பண்ணியிருக்கிறார். அந்த மக்கள், அந்த 134 குடும்பங்களும் 34 இளைஞர்களுடைய குடும்பங்களும் வந்து இன்று நத்தாரை கொண்டாடும் என்று சொன்னால், வேலை அப்படின்றது வந்து இங்கே வேலை இல்லைன்னு சொன்னால் எவனுமே மதிக்க மாட்டான். அது இலங்கையா இருக்கலாம், இங்கே எங்களுடைய உலகம் பூரா இருக்கின்ற எங்களுடைய தமிழர்களிடம் தான் இந்த பிரச்சனை இருக்கிறது. அது வந்து வேலை இல்லாத பட்சத்தில் வந்து யாருமே யாரையுமே மதிப்பதில்லை. அதனால வேலை கிடைத்த அந்த இளைஞர்கள் அவர்கள் அவ்வளோ பேருமே உங்களுடைய வேலைகளை காப்பாற்றணும். நீங்க தான் உங்களுடைய வேலைகளை பொறுப்பு. ஆனால் எங்களுடைய யாழ்ப்பாண அல்லது எங்களுடைய தமிழ் இளைஞர்களை பொறுத்தவரையில் என்னன்னு சொன்னா, என்ன வேலை செய்தால் நாங்கள் அரசாங்கத்தில் தான் வேலை செய்வோம் அப்படின்னு சொல்லி காத்து கொண்டிருந்தீங்கன்னு சொன்னா வேலை கிடைக்காது. என்ன வேலை கிடைக்கிறதோ அந்த வேலைகளை செய்யுங்கள். கிடைக்கிற வேலைகளை செய்து கொண்டு அடுத்த கட்டத்தை நகர்வதற்கு வந்து உங்களுடைய பாதைகளை தேடுங்கள். நீங்கள் தொடர்ச்சியாக வந்து நான் அரசாங்க வேலைக்கு தான் போவேன், அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட கல்வி தகமைகள் எல்லாம் இருக்கிறது. அதுகள் தகமைகள் இல்லாதவர்கள் கூட நான் அரசாங்க வேலைக்கு தான் போவேன் அப்படின்னு சொல்லி சிற்றூழியராக இருந்தீங்கன்னு சொன்னா நீங்க வாழ்க்கையில முன்னேற மாட்டீங்க, உங்களோட வயசு தான் போகும். அதனால அதை கவனத்துல கொள்ளுங்க. டாக்டர் அர்ச்சுனாவோட தொடர்பு இருங்க. அவர் வந்து நிச்சயமா கிடைக்கிற வேலை வாய்ப்புகளை உங்களை பெற்று தருவார் அப்படின்றத வந்து ஒரு நம்பிக்கையா இருங்க, நம்புங்க டாக்டர் அர்ச்சுனாவை. நிச்சயமாக உங்களுடைய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படின்றதை வந்து சொல்லிக்கொண்டும், இன்னொரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா சொன்னா, ஒரு 105 வயது பாட்டி ஒருவர் வந்து டாக்டர் அர்ச்சுனா வருவாரா அப்படின்னு ஏங்கி கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அந்த அவர்கள் வந்து டாக்டர் அந்த பாட்டியை வந்து குறிப்பிட்ட ஒரு வலையொலி சகோதரர் வந்து புகைப்படம் எடுக்க போகின்ற பொழுது டாக்டர் வந்திருக்கிறாரா, அவரை நாம கதைக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்கின்ற ஒரு விஷயம் கண்கலங்க வைக்கிறது. என்னன்னு சொன்னா அந்த அளவுக்கு வந்து டாக்டர் அர்ச்சுனா வந்து இன்று மக்களுடைய மனசுல நீங்க இடம் பிடிச்சிருக்கிறாரு. அது சிறியவர்களா இருக்கலாம், வயது போனவர்களா இருக்கலாம், யாராக வேண்டியும் இருக்கலாம், எல்லாருடைய மனசுலையும் வந்து இடம் பிடிச்சிருக்காரு. அதுதான் வந்து ஒரு அரசியல்வாதியாக இருப்பவருக்கு தேவை. அது மட்டுமில்லாமல் நாங்கள் பதவி கிடைத்து விட்டது, நாங்கள் ஒரு எம்பி ஆகிவிட்டோம், பாராளுமன்ற உறுப்பினர் ஆகிவிட்டோம், நாங்கள் எங்களுடைய சுகபோக வாழ்க்கையை நாங்கள் இனி பார்க்கலாம் 5 வருடங்களுக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக இங்கே மக்களினுடைய தேவை பூர்த்தி செய்யப்பட மாட்டாது, மக்களுடைய பிரச்சனை பூர்த்தி செய்யப்பட மாட்டாது. நாங்கள் எல்லாருமே சுகபோக வாழ்க்கையை வாழ்ந்தோம்னு சொன்னா யார் மக்களுடைய பிரச்சனையை தீர்ப்பது அப்படின்ற ஒரு கேள்விக்குறி இருக்கிறது.
பாராளுமன்றத்துக்கு அனுப்பிய மக்கள் வந்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் எங்களுக்கான அந்த பிரச்சனையை தீர்த்து வைப்பார்கள் அப்படின்ற நோக்கத்துல தான் பாராளுமன்றம் அனுப்பி வைக்கிறார்கள். யானால் யாருமே இதுவரை காலமும் இந்த அரசியல்வாதிகள், வெள்ளை வேட்டி அரசியல்வாதிகள் யாருமே இதுவரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் வந்து கண்டுகொள்ளவில்லை. எந்த விதமான பிரச்சனையும் மக்களிடம் கொண்டு வரவும் இல்லை. என்ன நடக்கிறதுன்னு சொல்லவில்லை. அவர்களை பொறுத்தவரையில் அவருக்கு எவ்வளவு சம்பளம், என்ன வாகன வசதிகள் எதுவுமே தெரியாமல் இருந்த பொழுது டாக்டர் அர்ச்சுனா ஒவ்வொன்றையுமே வந்து வெளியே கொண்டு வருகிறார். நம்புங்கள், நிச்சயமாக டாக்டர் அர்ச்சுனாவை நம்பி அவரோட தோள் கொடுங்கள். நான் திரும்ப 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 நான் சொல்கிறேன், நம்பி தோள் கொடுங்கள். டாக்டர் அர்ச்சுனா உங்களை வந்து ஒவ்வொருவரையும் உங்களை தன்னுடைய ஒரு சகோதரனாக, உடன் பிறந்தவனாக, நண்பனாக உங்களை கொண்டு போய் கரை சேர்ப்பார். இந்த 5 வருடங்களுக்குள்ள நல்ல ஒரு இளைஞர்கள் பட்டாளம், நல்ல ஒரு நலமான ஒரு யாழ்ப்பாணம், அல்ல நலமான நல்ல ஒரு திருப்திகரமான ஒரு வாழ்க்கையை நீங்க வாழ வேணும் அப்படின்னு சொன்னா டாக்டர் அர்ச்சுனாவோடு பின்தொடருங்கள் அப்படின்றத வந்து இந்த வேளையில சொல்லிக்கொண்டு, இன்னும் ஒரு விஷயம் வந்து இருக்கிறது. பார்த்தீங்கன்னு சொன்னா, இந்த டாக்டர் அர்ச்சுனா சொன்னது வந்து வரவில்லை. அதனால வந்து அங்கே இருந்த மக்கள் அவ்வளோ பேரும் கவலையோடு சென்ற ஒரு விஷயம் வந்து பார்க்கின்ற பொழுது கவலையா இருந்தது. ஏன்னு சொன்னா எல்லாருமே கூலி வேலை செய்கிறவர்கள், தினக்கூலி வேலை போவார்கள். டாக்டர் அர்ச்சுனா என்னென்ன இடங்களுக்கு எப்பப்ப வருவேன் சொல்லி சொல்லியிருக்கலாம். அவர் அதை வந்து நான் கிளிநொச்சி வருகிறேன் என்று சொன்னாரே ஒழிய எந்தெந்த இடங்களை வருகிறேன் என்று சொல்லவில்லை. அதனால மக்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா அங்கே காவல் நின்று கால் நடுக்க காத்திருந்து அதுக்கப்புறமாக டாக்டர் அர்ச்சுனா வரவில்லை அப்படின்ற பொழுது கலைந்து சென்ற ஒரு விஷயம் வந்து கவலைக்குரிய ஒரு விஷயமா இருக்கிறது. என்று சொன்னா எல்லாரிடமுமே குறைகள் இருக்கிறது. ஆனால் அவர்கள் யாருமே வாக்களித்த அரசியல்வாதியை நம்பாமல் வாக்களிக்காத அரசியல்வாதியை நம்பி வந்திருக்கிறார்கள். இதனால வந்து சகோதரராக இருக்கிற எங்களை டாக்டர் அர்ச்சுனா இதை கவனத்தில் கொள்ளுங்க. என்ன சொன்னா நீங்க ஒரு இடத்தை வந்து வாங்க அப்படின்னு சொல்கின்ற பொழுது உங்களுக்கும் வேலைப்பளு இருக்கும். ஆனால் மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வர சொன்னீங்கன்னு சொன்னா அந்த இடத்துக்கு பிரசன்னமாயிருங்க. இல்லைன்னு சொன்னா அவர்களும் பாவம், நீங்களும் பாவம், உங்களோட பிரச்சனையும் எங்களுக்கு விளங்குறது. ஆனால் மக்களையும் வந்து கவனத்தில் கொள்ளுங்க. ஏன்னா மக்கள் வந்து உங்களை வந்து முகம் சுளிக்க கூடாது என்பதற்காக தான் இந்த கருத்தை சொல்கிறேன். தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். டாக்டர் அர்ச்சுனா இந்த வீடியோ பார்த்திருந்தால் நிச்சயமாக அந்த மக்களுக்காக தயவு செய்து ஒருவருக்கு வந்து நீங்கள் ஒரு இடத்தை வருகிறேன் அப்படின்னு சொன்னால் அதை முடிஞ்ச வரை போங்க. இல்லைன்னு சொன்னால் வேறு யாராவது அனுப்பி அந்த பிரச்சனையை வந்து அவர்களுடைய பிரச்சனையை வந்து முறைப்பாடுகள் எடுத்தீங்கன்னு சொன்னால் பிரச்சனை இல்லை. ஆனால் அவர்கள் எல்லாருமே உங்களைத்தான் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் வர வேண்டும் என்று அதை கொஞ்சம் கவனத்தில் கொள்ளுங்க. ஒரு சகோதரனா உங்களை பின்தொடர் நீண்ட காலமாக பின்தொடர்கின்ற ஒருவனா சொல்கிறேன். தவறு இருந்தால் மன்னித்துக் கொள்ளுங்கள் டாக்டர் அர்ச்சுனா அவர்களே அப்படின்னு சொல்லிக்கொண்டு மீண்டும் மற்றொரு வீடியோ சந்திக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் என்றும் உங்களில் ஒருவன். நன்றி, வணக்கம்.